Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக பரப்புரையில கூட்ட நெரிசல்ல உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர், அது விசாரிக்கிறதுக்கு அந்த சிபிஐ விசாரணை போட்டாங்க. சிபிஐ விசாரணை மேற்பார்வையிடுறதுக்கு மூன்று பேர் கொண்ட டீம், ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி, இப்போ சுமித் சரண், சோனல் வி மிஸ்ரான்னு இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் குறிப்பாக தமிழ்நாடு கேடர்ல இருக்கணும், ஆனால் தமிழர் அல்லாத இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இப்ப நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இனிமேல் வந்து விசாரணையை தொடங்குவாங்க. இனிமேல் இந்த விசாரணை எப்படி போக போகுது அப்படின்றது ஒரு ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் சிபிஐ விசாரணை போட்ட உடனே உடனே வந்து வெளியில வந்தாங்க. தலைமறைவாக இருந்த நபர்கள்லாம் வெளியில வர ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுவே நாங்க வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு மாத காலமாக வந்து அந்த கட்சி வெளியில வரல, பொது வெளியில வந்து மக்களிடம் பயணம் செய்யல அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஆனால் இந்த கட்சி நாட்டை ஆள வேண்டும், தமிழ்நாட்டை ஆள வேண்டும், அடுத்த சிஎம் நாங்க தானே சொல்றாங்க. எப்படி பார்க்கிறீங்க இந்த சூழலை?
முதலில் இந்த சிபிஐ விசாரணைக்கு வந்தவுடன் ஒரு புதிய தெம்பு விஜய் தரப்பினருக்கு வந்துவிட்டதாகத்தான் உணர வேண்டும். ஆனால் உண்மையிலேயே யதார்த்தம் என்னவென்று கேட்டால், சிபிஐ தரப்புக்கு போனதுதான் விஜய்க்கு பின்னடைவு. அதை தெரியாமல் விஜய் தனக்குத்தானே குழி தோண்டி கொண்டு அந்த குழியிலே இறங்கி விட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன். காரணம், முதலமைச்சர் இந்த வழக்கை சரியான திசை வழி போக்கில் விசாரிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அதற்குத்தான் ஒரு நபர் ஆணையத்தை நியமனம் செய்தார். ஒரு நபர் ஆணையத்தில் நியமிக்கப்பட்ட அம்மையார் முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களும் களத்திலே என்ன நடந்திருக்கிறது என்பதை ஒரு ஆய்வாக மேற்கொள்ள தயார்படுத்தினார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. இதுல ரொம்ப குறிப்பா இந்த எஸ்ஐடின்னு சொல்றாங்கல்ல, அஸ்ரா கார்க் தலைமையில போட்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அதை தமிழ்நாடு முதலமைச்சர் போடல, தமிழ்நாடு அரசு போடல, அதை போட்டது நீதிமன்றம். இப்ப இது ஒரு பக்கம் இருக்கும்போது முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் பல நேரங்கள்ல பல ஊடகங்கள்ல கோட் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னா, விஜய்க்கு ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்கணும்னு முதலமைச்சர் நினைக்கல. இதுல ரொம்ப கன்சர்னா விஜயையும் காப்பாற்றணும்னு நினைச்சாரு. அறியாமையால் நடந்திருக்கிற தவறு, விஜய் ஒரு கட்சியை நடத்துறாரு, இந்த நேரத்துல போய் நம்ம விஜயை டேமேஜ் பண்ணி விஜயினுடைய இமேஜை வந்து இந்த காரணத்தினால உடைக்க வேண்டான்ற ஒரு பக்குவப்பட்ட மனநிலை முதலமைச்சருக்கு இருந்துச்சு. அதனாலதான் முதலமைச்சர்கிட்ட பத்திரிகையாளர்கள் அன்னைக்கு இரவு கரூர்ல கேட்கும்போது சொன்னாரு, எந்த தலைவனும் தொண்டன் சாவதை விரும்புவதில்லை அப்படின்னு சொன்னாரு. இதற்கு காரணம் விஜய் தான், தாமதமாக வந்தது விஜய் தான். அது மட்டும் இல்லாம இதற்கு முக்கியமான காரணம் ரெண்டு தடவை மின்தடை ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்கல்ல, மின்தடையை ஏற்படுத்தியது யாருங்கிற செய்தியும் பின்னால தெரிய வந்துருச்சு. அங்க ஒரு கொட்டகை அமைத்து ஜெனரேட்டர் வைக்கிறாங்க. அந்த ஜெனரேட்டர்ல இருந்து பவர் சப்ளை கிடைக்குது. அந்த ஜெனரேட்டருக்கு கொட்டகை அமைச்சதுல மேல ஏறி விஜயினுடைய ரசிகர்கள் உட்கார்ந்துட்டாங்க. அவங்க கீழே இறங்க முடியல, கூட்ட நெரிசல். அப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த கொட்டகையை பிரித்து கொண்டு உள்ளே இறங்குகிறார்கள். உள்ளே இறங்குகிற போது ஜெனரேட்டரினுடைய ஒயரில் விழுந்து ரெண்டு முறை மின்தடை ஏற்படுது. அந்த மின்தடை தான் கூட்ட நெரிசலுக்கு மிக முக்கியமான காரணம்னு காவல்துறை சொல்லுது. இப்ப இது எல்லாமே விஜயினுடைய தரப்பிலிருந்து நடந்ததுதான். ஆனா முதலமைச்சர் விஜயை காயப்படுத்தவே இல்லை. இப்ப சிபிஐ அதே மனநிலையில இருக்குமா? இப்போ ஒரு உதாரணமா வச்சுக்கோங்களேன், பாதிப்பு ஏற்பட்டால் கூட, அதாவது வெள்ளமழை பாதிப்பு ஏற்பட்டால் கூட, பனையூர் பங்களாவுக்கு வந்து நீங்க வந்து உங்களுடைய நிவாரணப் பொருட்களை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லக்கூடிய நபராகத்தான் விஜய் வெளிப்பட்டிருக்கார். இப்ப சிபிஐ விசாரணை, சிபிஐ வரப்போகுது. இந்த சிபிஐ மானிட்டர் பண்றதுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழு இருக்குல்ல, அவங்க இங்க வரப்போறதாக சொல்றாங்க. இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்துடலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவங்கெல்லாம் வந்து கரூர்ல விசாரணை நடத்தினா விஜயினுடைய தரப்பினுடைய பதில் என்னவாக இருக்கும்? விஜயினுடைய தரப்பு சந்திக்க போறதாக சொல்றாங்க. அவர்களுடைய நிர்வாகிகளினுடைய செய்தி அப்படிதான் இருக்கு. இப்ப இவங்க எங்க போய் சந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது, விஜய் அடிப்படையிலேயே பனையூரில் உட்கார்ந்து கொண்டு எல்லாரையும் சந்திக்கிறாரு. சிபிஐ ஆபீசர்ஸ் எல்லாம் வாங்க பனையூருக்கு, இந்த மானிட்டர் பண்ற ஜட்ஜு ஐபிஎஸ் ஆபீசர்லாம் வாங்க பனையூருக்கு, நான் பனையூர்ல இருக்கிறேன், ஒண்ணு ஆபீஸ்ல இருப்பேன் இல்ல வீட்டுல இருப்பேன், ரெண்டு இடத்துல என்னை வந்து சந்திக்கலாம்னு சொல்லி நேரம் கொடுத்துட்டு சிபிஐ ஆபீசரை சந்திக்க முடியுமா? சரி, இப்படி வச்சுக்கோ. ஆறு மணிக்கு பிறகு சிபிஐ அலுவலகத்துக்கு வாங்கன்னு சம்மன் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சிபிஐ, விஜய் போவாரா? ஆறு மணிக்கு பிறகு போக முடியுமா விஜயால? விஜய் தயாரா இருக்காரா முதல்ல அதுக்கு? இப்படி நிறைய சங்கடங்கள் விஜய்க்கு வரும். இதெல்லாம் இப்ப ஃபேஸ் பண்ண போற இஷ்யூ. இப்ப இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக இந்த அமைப்புகள் எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அமலாக்கத்துறையிலிருந்து சிபிஐலிருந்து எல்லாம் அவர்களுடைய கைப்பாவையாக போயிருச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள் வைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டை நீங்கள் புறந்தள்ளி விட்டு போயிட முடியாது. இப்ப விஜய்க்கு ஒரு நெருக்கடி இருக்கு. தேர்தல் நேரத்துல பிஜேபியுடைய அஜெண்டாவுக்குள்ள விஜய் வரமாட்டேன்னு சொன்னாலோ அல்லது வர முடியாது என்கிற சூழல் வந்தாலோ சிபிஐ என்ன செய்யும்? விஜய விஜய் எப்படி தாக்கு பிடிப்பார்? விஜய் தான் ஒரே ஒரு பிரச்சனை வந்த உடனே பங்கருக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சிட்டாரு.
கட்சியே நிசப்தமா இருக்க பதினஞ்சு நாள். கட்சியினுடைய நடவடிக்கை என்னன்னே தெரியலையே, கட்சி நிர்வாகிகளுடைய குரல் என்னன்னே தெரியலையே, சமூக வலைதளத்துல இருந்தவங்க பூரா போய் படுத்துட்டாங்களே வீட்டுல, கட்சி எங்க இருக்குன்னு தேட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அப்ப சிபிஐயினுடைய நெருக்கடி வந்தா விஜய் என்ன செய்வாரு? ஃபாரின் கிளம்பி போயிடுவாரு, இங்க இருக்க மாட்டார். அப்ப தேர்தல் தேர்தல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவர் வந்து தன்னை ஒரு தலைவராக தகவமைத்துக் கொள்வதற்கு இன்னும் நிறைய காலம் பிடிக்கும். அதற்கு இந்த சிபிஐ விசாரணை ஒரு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கும். இப்ப சிபிஐக்கு போனது உண்மையிலேயே விஜய்க்கு பின்னடைவு.
இல்ல, எல்லாருமே யோசனைகளை கொடுத்துட்டே இருக்காங்கல்ல. இப்ப ஆர் பி உதயகுமார் கூட ஒரு புதிய யோசனையை கொடுக்கிறாரு. நீங்க இங்க வந்துருங்க, எங்க கூட்டணிக்கு வந்துருங்க, வந்துட்டா நம்ம திமுகவை வீழ்த்தலாம், உங்க உங்களுடைய அரசியல் எதிரியும் திமுக தான், எங்களுடைய அரசியல் எதிரியும் திமுக தான், ரெண்டு பேரும் சேர்ந்து வீழ்த்தலாம், வீழ்த்துறதா உங்க நோக்கம் தானே, வாங்க அப்படின்றாரு. இன்னொரு அடுத்த கட்டமா போய் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் திமுக ஒருவேளை தப்பி தவறி திமுக மீண்டும் ஆட்சி அமைந்தால் தாவேக்கான்ற ஒரு கட்சி வந்து யாராலும் காப்பாற்ற முடியாது, ஆண்டவனே நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்றாரு. அப்போ ஒரு பக்கம் அது மிரட்டலா எடுத்துக்கிறதா எப்படி பாக்குறது?
அதுல ஆமா ஆமா அதான் நான் இப்ப சொல்ல வந்தேன். ஆர் பி உதயகுமாரினுடைய பேச்சு வந்து ஒரு அடியால் மிரட்டலை போல இருக்கு. அது யாருக்காக அடியால் வேலை பார்க்கிறாரு? தான் சார்ந்திருக்கிற அதிமுகவுக்கு அடியால் வேலை பார்த்தா பிரச்சனை இல்லை, பாஜகவுக்கு அடியால் வேலை பார்க்கிறாரு ஆர் பி உதயகுமார். நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு, எல்லாருக்குமே தெரியுது இங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது. ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தாலும் வருவாய்த்துறைக்கு அமைச்சர் அவரு, சாதாரண துறை இல்ல. உங்களுக்கு பழைய ஆபீசர்ஸ் யாரோடையாவது தொடர்பு இருக்கும்ல, குறைஞ்சபட்சம் ஒரு போன்ல கேட்டிருந்தா கூட அவங்க சொல்லுவாங்கல்ல, இதுதான் சார் நடந்ததுன்னு சொல்லிட்டு. அது கூட தெரியாம நீங்க வந்து பத்திரிகையாளர்களை அட்ரஸ் பண்ணி இந்த விஜயினுடைய கரூர் சம்பவத்தை அரசு தான் முன்னின்று செய்ததை போல காட்டுறீங்கல்ல, இது ஒரு பச்சையான அயோக்கியத்தனம்ன்ற. சரி, ஓகே, எதிர்கட்சி எதிரி கட்சி இந்த மனநிலையிலிருந்து நீங்க இயங்குறீங்கன்னே வச்சுக்கோ. இப்ப விஜய்க்கு ஒரு அறைகூவல் விடுக்கிறீங்கல்ல, என்ன சொல்லி அறைகூவல் விடுக்கிறீங்க? திமுக ஆட்சிக்கு வந்தா தவெக இல்லாம போயிடும் சார். இப்ப திமுக ஆட்சி தான் இருக்கு, தவெக இல்லாம போயிடுச்சா? ரெண்டு பெரிய கூட்டங்களை நடத்திட்டாரு. நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதற்கு பிறகு விஜய் வெளியில தான் இருக்காரு. புரியுதா உங்களுக்கு திமுகவினுடைய தன்மை என்னன்றது? சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுற வேலை எல்லாம் வந்து விஜய் கிட்ட போய் வேணா வச்சுக்கலாம், விஜய் வேணா அதை நம்புவாரு, தமிழ்நாட்டு மக்கள் அதை நம்ப மாட்டாங்க. நீங்க ஒரு உண்மை தெரிஞ்சுக்கங்க, ஒரு ஜனநாயக பேரியக்கம் திமுக. திமுகவை காட்டி மிரட்டாதீங்க, பாஜகவை காட்டி வேணா மிரட்டுங்க, அதுதான் புள்ள பிடிக்கிற டீம்.
புள்ள பிடிக்கிறதுக்கு வர்றவன் என்ன தெரியுமா செய்வான்? சின்ன பிள்ளைகள்கிட்ட சோறு ஊட்டும் போது சொல்லி ஊட்டுவாங்க, சாக்கு எடுத்துட்டு வர்றான் புள்ள பிடிக்கிறவன், சாக்குல போட்டு தூக்கிட்டு போறான். அந்த மாதிரி சாக்குல போட்டு தூக்கிட்டு போற கும்பல் பாஜகவினுடைய கும்பல். திமுகவுக்கு அந்த அவசியம் இல்லை. திமுக எந்த கட்சியையும் அழித்து முன்னேற வேண்டும் என்று நினைத்த கட்சி அல்ல. தன்னுடைய கோட்பாட்டை, தன்னுடைய கொள்கையை தமிழ்நாட்டு மக்களிடத்திலே விதைத்து நிலை பெற்று நிற்கக்கூடிய ஒரு கட்சி எதுன்னு கேட்டா சித்தாந்த ரீதியா இன்னைக்கு இந்தியாவுல திமுக அளவுக்கு பலமான இயக்கம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க திமுகவை காட்டி மிரட்டாதீங்க. நான் ஆர் பி உதயகுமாரை கேட்கிறேன், நீங்க சொல்றீங்களா திமுக ஆட்சிக்கு வந்தால் தவெக இல்லாம போயிரும்? அதிமுக இப்ப இருக்கா? அதிமுக ஏன் சார் இல்லாம போச்சு? ஊருக்கு ஊரு edappadi palanisamy போனாரு, ஒவ்வொரு மாவட்டத்திலும் திரட்டப்பட்ட கூட்டத்தை தானே நீங்க கொண்டு வர முடிஞ்சது. ஒன்றுபட்ட அதிமுகவை இன்னும் உருவாக்க முடியலையே. ஒன்றுபட்ட அதிமுகன்ற ஒரு காம்பவுண்டுக்குள்ள இன்னும் எல்லா அதிமுக நிர்வாகிகளும் வந்து சேரலையே. அதிமுகவினுடைய அழிவுக்கு யார் காரணம்? திமுகவா? திமுக அதிமுக அழிச்சதா?
இல்ல, அது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகால கட்சி அது. ஆறு முறை ஆட்சி செய்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பலம் கொண்ட ஒரு கட்சி தான். அவர்கள் அழைப்பு விடுறாங்க அப்படின்னா விஜய் யோசிக்கணும்ல. விஜய் யோசிக்கிற இடத்துல இருக்காருல்ல.
இல்ல, நீங்க சொன்னதெல்லாம் எப்போ? ஆறு முறை அரசாண்ட கட்சி, ஐம்பத்தி நாலு ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள கட்சி. சார், நான் ஒரு யதார்த்தத்தை சொல்லட்டுமா? இப்ப கூட நான் அதிமுக அழிஞ்சு போயிடுச்சு அழிஞ்சிரும்னு சொல்லல. அதிமுக தன்னுடைய பலத்தை இழந்துருச்சுன்னு சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறு நாடாளுமன்ற தேர்தல் தனித்து போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெற்ற இயக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறில் இரண்டாவது முறையாக தொடர் வெற்றியை பெற்று ஆட்சி அமைத்த இயக்கம். அதன் பிறகு எப்போது வெற்றி பெற்றது? ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு எப்போது வெற்றி பெற்றது? எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களை அந்த கட்சி பெற்றிருக்கிறது? அந்த கட்சிக்கு எத்தனை மேயர்கள் இருக்கிறார்கள்? அந்த கட்சி உள்ளாட்சி தேர்தலில் பெற்ற வெற்றி என்ன? அந்த கட்சி இடைத்தேர்தல்களில் பெற்ற வெற்றி என்ன? இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களை அந்த கட்சி சந்தித்ததே, அந்த ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சியினுடைய நிலை என்ன? யோசிச்சு பாருங்க. அப்ப அதிமுகன்ற கட்சி அதே பலத்தோடு இருந்தா ரெண்டாயிரத்தி பதினாலுல மகத்தான வெற்றி, முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி. நீங்க லேசா நினைக்க கூடாது, முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எத்தனை சீட்? ஒரே ஒரு சீட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதுவும் இல்லை, போச்சு. அதிமுக அதே பலத்தோடு இருக்கா? இதற்கு யார் காரணம்? திமுக காரணமா? பாஜக தானே காரணம். அதை பேசுகிற தெம்பும் திராணியும் ஆர் பி உதயகுமாருக்கு இருக்கா? பேசுவீங்களா நீங்க? உங்களுக்கு அந்த துணிச்சல் இருக்கா சார்? ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? திமுகவை காட்டி தவெகவை கூப்பிடுறீங்க. சரி சார், ஓகே, வச்சுக்கோ. அடுத்த முறையும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது, அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன் கூட்டணிக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு வேலையை செய்றீங்க? இது கூட்டணி பிச்சை தாங்க.
ஒவ்வொரு முறையும் பலமான கூட்டணி அமையும், கூட்டணி அமையும்னு சொல்லிக்கிட்டே வந்தார் edappadi palanisamy. ஒரு முறை கூட பலமான கூட்டணி அமையவே இல்லை. இந்த முறை பாஜக, விஜய், அதிமுக இப்படி ஒரு காம்பினேஷன் வந்துடாதான்னு முயற்சி பண்றாங்க. அந்த காம்பினேஷன் வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் கண்ணு கட்டிய தூரத்துல தெரியுது. இது அரசியல் நோக்கர்கள் புரிந்து கொண்டிருக்கிற செய்தி. திமுக போன்ற மிகப்பெரிய இயக்கங்கள் எல்லாம் இந்த செய்தியை அறிந்தே வைத்திருக்கின்றன.
இல்ல இது இன்னொரு பக்கம்
ஆனா ஆர் பி உதயகுமார் மிரட்டி கூப்பிடுறாரு.
இல்ல இன்னொரு பக்கம் இதுல இருக்குல்ல. இல்ல இதுல இன்னொரு பக்கம் அப்படின்னா, விஜய்க்கு ஆதரவாக சொல்பவர்கள் என்ன சொல்றாங்க, பாஜக இந்த நாட்டை ஆள்கிறது, அந்த கட்சி விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க, அதிமுக இங்க ஆண்ட கட்சி, பலமான கட்சி, எதிர்கட்சின்னு சொல்லிக்கிறாங்க, அவங்க அழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பலமிக்க தலைவராக, மக்களிடம் செல்வாக்கு பெற்ற அபிமானம் பெற்ற தலைவராக விஜய் இருக்கிறாரு. இது அதனுடைய எடுத்துக்காட்டு தான் இது. இவங்க இவங்கெல்லாம் அழைக்கிறது அதனுடைய வெளிப்பாடு தான் அப்படின்றாங்கல்ல.
வெக்கமா இல்லையா? வெக்கமாவே இல்லையான்னு நான் கேட்கிறேன். ஏங்க, தமிழ்நாட்டை இந்த பதினோரு ஆண்டு காலம் அடுத்து பன்னிரெண்டாவது ஆண்டை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது இந்த மோடியினுடைய அரசு. எப்படியெல்லாம் வஞ்சிக்க முடியுமோ அப்படியெல்லாம் வஞ்சித்தவர்கள். பேய்மலை பெருவெள்ளம் வந்தால் அதற்குண்டான தேசிய பேரிடர் நிதியை கொடுக்க முடியாது என்று சொன்னவர்கள். கல்விக்கான நிதியை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எங்களுடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னவர்கள். எல்லா வகையிலும் இந்த மாநிலத்தை நசுக்கியவர்கள். ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை கொடுக்க முடியாது என்று மறுத்தவர்கள். செயலிழந்து போன டோப்ளர் கருவியை சரிபார்ப்பதற்கு ஒரு பத்து லட்சம் ரூபாயை கொடுப்பதற்கு வக்கற்ற அரசாக இருந்த இந்த ஒன்றிய அரசு, எல்லா நிலையிலும் தமிழர் விரோத போக்கை கையில் எடுத்த இந்த ஒன்றிய அரசு உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறது என்று சொன்னால் நீங்க வெட்கப்படணும். என்ன பாஜக காரன் பாராட்டுறான்னா நான் தூக்கு மாட்டி தொங்கணும். என்னுடைய செயல்பாட்டில் தவறு இருக்குன்னு பொருள். அதிமுக முதுகெலும்பில்லாத இயக்கமாக இங்கே இருக்கிறது. அதிமுக உங்களை பாராட்டுகிறது, உங்களுக்கு பக்கத்திலே நிற்கிறது என்று சொன்னால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் போயிருக்கிறதே, இதற்கு யார் காரணம் என்று அதிமுக சொல்லுமா? நீங்க ரெண்டு கட்சிகளை எதிர்த்து மாற்றாக வந்தேன் என்று சொல்லிவிட்டு இப்ப ஒரு கட்சி உங்களை பாராட்டுதுன்னா நாங்க செல்வாக்கப்பட்டுட்டோம்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு அரசியல் அறிவு கிஞ்சித்தும் இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல தவெக போஸ்டரே அடிச்சாங்களே, மத்தியில் மோடியின் நல்லாட்சி அப்படின்னு போஸ்டரே அடிச்சு ஓட்டுனாங்களே.
அது எப்படின்னா, சந்திரமுகி படத்துல ஒரு வசனம் வரும், பார் நன்றாக பார், உன் மனைவி கங்கா சந்திரமுகியாக மாறி இருக்கிற காட்சியை பார்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி விஜயினுடைய கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய முகத்தை வெளிப்படுத்தி கொண்டே வருகிற சாயம் பூசிட்டு வந்தாங்க சார் இவ்வளவு நாளா. நாங்கெல்லாம் சொன்னோம், இது சாயங்க, உண்மை முகம் இல்லைங்க, இது வெளுத்துருங்கன்னு. இல்ல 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 உண்மை முகம்தான். இதோ இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளுத்துக்கிட்டே வருதே.
கொஞ்சம் கொஞ்சமாக வெளுத்து கொண்டே வருதே. இதுதான் சார் விஜயினுடைய கட்சி. விஜயால் இயங்க முடியாது. விஜயை யாரோ இயக்குகிறார்கள். யார் இயக்குகிறார்கள் என்பதை இந்த பனிரெண்டு நாட்களாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த சம்பவம் நடந்து இருபது இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு சார். இன்னைக்கு சொல்ல போனா இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஆனா ரொம்ப உக்கிரமா பன்னெண்டு நாட்களாக வாரி அணைத்து கொண்டு பேசுகிறார்கள். இந்த சிபிஐயினுடைய உத்தரவு வந்ததற்கு பிறகு, சிபிஐ விசாரணை நடைபெறும் என்கிற உத்தரவு வந்ததற்கு முன்பு, வந்ததற்கு பின்பு முன்பு எப்படி முன்புன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல வந்து தீர்ப்ப தேதி சொல்லாம ஒத்தி வச்சதுல இருந்து துவங்குச்சு. அன்றைய நாளிலிருந்து இன்று வரை ஒன்றிய பாஜக அரசு பக்கபலமாக தக்க துணையாக நிற்கிறது விஜய்க்கு. அத பெரிய ஆச்சரியமான செய்தி என்ன தெரியுமா? அதுல விஜயை உங்களுக்கு எனக்கு எப்படி தெரியும்? இளைய தளபதி விஜய்னு தெரியும், எஸ் ஏ சந்திரசேகர் பையன்னு தெரியும், யூத் படத்துல நடிச்சாருன்னு தெரியும், பகவதி படத்துல நடிச்சாருன்னு தெரியும். ஆனா ஜோசப் விஜய்னு தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினார் ஹெச் ராஜா, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த ஹெச் ராஜா சொல்றாருங்க, லேட்டா வந்தது ஒரு பெரிய தப்பா, அதுக்காக விஜய் குற்றவாளின்னு சொல்லிட முடியுமா? எப்படி இருக்கு பாருங்க அரசியல். இதுக்கெல்லாம் வெக்கப்பட வேணாமா விஜய்? உண்மையிலேயே வெக்கப்படணுங்க. அரசியல் அறிவு என்பது கிஞ்சித்து இருக்குமானால் அதற்கு விஜய் வெக்கப்படணும், அவமானப்படணும். ஏன்னா உன்னை பாராட்டுபவர்கள் எல்லாம் யாராக இருக்கிறார்கள்?
நன்றியே சொல்லிட்டாரு. இல்ல, அவர் நன்றியே சொல்லிட்டாரு. வீடியோல அன்னைக்கு நாலு நிமிஷம் வீடியோல சொல்லும் போது என் பக்கம் நின்ற தலைவர்களுக்கு நன்றின்னு தானே சொல்றாரு.
நல்லா சொல்லுங்க. சிபிஐக்கு நன்றி சொல்லுங்க சார், சிபிஐக்கு நன்றி சொல்லுங்க. இப்ப சிபிஐ விசாரணையை எப்படி தொடங்குதுங்கிறதுக்காக நாங்க காத்திருக்கோம் சார். ரொம்ப வெயிட் பண்றேன், நான் ஆவலோடு காத்திருக்கேன். ஏன்னா எட்டு மணி நேரம் செந்தில் பாலாஜியிடம் சிபிஐ விசாரணை, முன்னாள் அமைச்சர்கள் வீடுகளில் சோதனை, திமுக நிர்வாகிகள், நான் அதிமுகவையும் சேர்த்துக்கிறேன் சார் இதுல. இப்ப இந்த நெடுஞ்சாலைத்துறையினுடைய கேஸ் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து இப்ப இன்னைக்கு காலையில இருந்து அது ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அப்போ இவர்களுக்கெல்லாம் என்ன விசாரணை வளையமோ அதே விசாரணை வளையம் தானே விஜய்க்கு. விஜய் இப்ப என்ன செய்யறாருன்னு பாப்போம். நான் தான் சொன்னேனே, சிபிஐ பனையூர் பங்களாக்கு கூப்பிடாம இருந்தா நல்லது. சிபிஐ ஆபீஸ்லாம் வரமாட்டாரு தளபதி. அவரை இட்டுன்னு வந்துட்டு இட்டுன்னு போறது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமான்னு கேட்டுறக்கூடாது புஷியானது. அதனால இட்டுன்னு எல்லாம் வர முடியாது, நீங்க இங்க இட்டுன்னு வந்துருங்க சிபிஐ ஆபீசர்ன்னு சொல்லிடக்கூடாது அவரு. அதான் இப்ப இருக்கிற சிக்கல். பொறுத்திருந்து பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக, இன்னும் சொல்கிறேன், முழுமையாக வெளுத்து போயிருக்கிறது விஜயினுடைய சாயம். விஜய் இனி நாட்டு மக்களிடத்திலே எடுபட மாட்டார், அம்பலப்பட்டு போய் நிற்கிறார்.
ஒரு தலைவர் கல்ட்டு மனோபாவத்தோட இருக்கிறாரு அப்படின்றது ஒரு விமர்சனம். ஆனால் அந்த கட்சியே, அந்த இயக்கமே, இயக்கம்னு சொல்றதை தாண்டி அவர் அந்த கட்சியே வந்து ஒரு கல்ட்டு மனோபாவத்தோட தான் இருக்கிறாங்க, ரசிகர்கள் விஜய் ஆதரவாளர்கள் அப்படிதான் இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த தாய்லாந்துல ஐசோ ஸ்பீடினுடைய அந்த யூடியூப் லைவ்ல போயிட்டு தமிழ்நாட்டு இளைஞர்கள் chief minister of India, T V K, Thalapathy எல்லாம் சொன்னது அது வைரலா போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நடிகர் லிவிங்ஸ்டனுடைய பொண்ணு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போய் அவங்கள திட்டுறது, ஏதாவது இதுதான் பேசலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். இப்ப இந்த மனோபாவத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது விஜய்க்கு முதல்ல ஒரு பக்குவம் இருந்தாதான் விஜய் இந்த கூட்டத்தை பக்குவப்படுத்த முடியும். நீங்க ஒரு அரசியல் புரிதல் உள்ள, அரசியலில் ஈடுபாடு கொண்டிருக்கிற, அரசியல் மீது ஒரு பார்வை வைத்திருக்கக்கூடிய கூட்டத்தை வழிநடத்துவது என்பது ஒரு சாதாரண பணி. ஏன்னா ஏற்கனவே கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இவையெல்லாம் தாங்கி இருக்கிற ஒரு கூட்டம். அதனிடம் நீங்கள் அரசியலை பயிற்றுவித்து ஒரு பாதை சமைக்கணும். இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, தேட்டர்ல படம் பார்த்துட்டு சீட்டை கிழிச்சிட்டு வந்தவன் இங்க மாநாட்டுக்கு வந்துட்டு சீட்டை உடைச்சிட்டு போறான். வேற ஒண்ணுமே இல்லை வித்தியாசம், ஒரே செய்தி தான். அங்க பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருந்தவன் இப்ப இங்க வந்து விஜய் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு இருக்கான். பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை. அப்போ ஒரு அரசியல் புரிதல் இல்லாத ஒரு கூட்டம், அதை தாண்டி அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு கூட்டம். நானு நாகப்பட்டினத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்கும் போது விஜய் அங்கே வருகிறார். சாலையிலே வாகனங்களை எல்லாம் திசை திருப்பிட்டாங்க, வேறு வழியாக போக சொன்னாங்க. காவல்துறை அதிகாரி வந்து என்னையும் சொன்னாரு, சார் இப்படி போக முடியாது, ரொம்ப கூட்டமா இருக்கு போங்கன்னு. நான் பார்த்த அந்த கூட்டத்தினுடைய இளைஞர்கள் எல்லோருமே விஜய் ஒரு கதாநாயகன் என்கிற மனநிலையிலிருந்து இந்த திரைப்படங்களில் எப்படி தலைவர்கள் உருவாவார்களோ, ஒரு ரெண்டரை மணி நேர படத்துல ஒரு மணி நேரத்துல புரட்சி வெடிச்சிடும் சார், ஒன்னரை மணி நேரத்துல அதிகாரம் கைக்கு வந்துடும், ரெண்டு மணி நேரத்துல பாலாறும் தேனாரும் ஓடிடும், ரெண்டரை மணி நேரத்துல படம் முடிஞ்சிடும். இவ்வளவுதானே கதை இருந்திருக்கு. இந்த தலைவா படத்துல இருந்து துவங்கி நிறைய படங்கள், இந்த பீஸ்ட்ல எல்லாம் கூட அப்படிதான் அவரை வந்து காட்டினாங்க. அந்த மனநிலையிலேயே அந்த தம்பிகள் இருக்கிறார். முதல்ல ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிப்பதற்கு சொல்லித் தரணும். மரத்து மேல ஏறி நிக்கிறானே அவனை மரத்து மேல நிக்க கூடாதுன்ற செய்தியை கொண்டு போய் சேர்த்தீங்களா? முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவார் சார், எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது மரத்தின் மீது ஏறி திமுக கொடியை காட்டுகிற தொண்டனை பார்த்து, தோழர் இறங்குங்க தோழர், பிளீஸ் இறங்குங்க தோழர், இந்த காணொலி காட்சியெல்லாம் இருக்கு பாருங்க, இறங்குங்க தோழர் பிளீஸ், உங்களுடைய அந்த உற்சாகம் புரியுது, உங்களுடைய ஆர்வம் புரியுது, உங்களுக்கு நன்றி, thank you, இறங்கிருங்க, நீங்க இறங்கினாதான் நான் பேசுவேன். இதுதான் ஒரு தலைவனுக்கு உண்டான பக்குவம்.
கட்டியும் கட்டப்படாமல் இருக்கிற பாலத்தின் மீது ஏறி நிற்கிறார்கள் அந்த தம்பிகள். நான் சொன்னேன்ல துவக்கத்துல, இந்த ஜெனரேட்டர் மீது விழுந்ததுதான் எலக்ட்ரிசிட்டி கட்டானத்துக்கு முதல் காரணம்னு சொல்லி. அப்ப அந்த கொட்டகை மீது ஏறி உட்காரணும்ன்ற மனநிலை எங்கிருந்து வருது? ஏன் இன்னும் இத்தனை நாட்களாகிய அந்த ஒரு பக்குவத்தை நீங்க உருவாக்கல? முதல்ல ஒரு பயிலரங்கமாக நடத்தி அரசியல்ல எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தீங்களா? இதனுடைய விளைவு என்னன்னா, தீர்ப்பு சொன்னா நீதிபதியை உரண்ட இழுக்கிறான் சார் சமூக வலைதளத்துல.
இல்ல அதுக்கு தான் டைம் இல்லல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கிருச்சு. ஆட்சிய பிடிக்கணும்ல. அதனால
சரிங்க, நீங்க ஆட்சியை பிடிக்கலாம், பிடிச்சு எங்க பாக்கெட்ல வச்சுக்க போறீங்களா பேக்ல வைக்க போறீங்களான்னு கேட்க கூடாது. ஆட்சியை பிடிச்சிட்டோங்க, இருக்கு கையில ஆட்சி, விட்டா ஓடிரும், பாக்கெட்ல வச்சுக்கவா பேக்ல வைக்கவான்னு கேட்கிற மனநிலையில இருக்கிற இந்த தம்பிமார்கள். விஜயே அந்த மனநிலையில தான் இருக்காரு. அப்போ நீங்க வந்து முதலில் பக்குவப்படுங்கள். அரசியல் என்றால் என்னவென்று கற்றுக் கொடுங்கள். விமர்சனம் யார் மீது வேண்டுமானாலும் வைக்கலாம், அந்த விமர்சனத்தில் ஒரு அறம் இருக்க வேண்டும். போகிற வருகிறவர்களை எல்லாம் வம்பிழுப்பதும், அரசியல் அதிகாரம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருப்பதும், அரசியலில் என்ன செய்ய வேண்டும் என்கிற புரிதல் கூட இல்லாமல் நகர்வதும்ன்றது இருக்குல்ல, இது ஒரு பெரிய பேராபத்தை உருவாக்கும். அதனால் தான் இப்படி ஒரு பேரிடரை அது உருவாக்கிடுச்சு. நாற்பத்தி ஓரு பேர் செத்து மடிந்ததற்கு ஒழுங்கினவல்லவா காரணம். கூட்ட நெரிசல் ஏற்படுகிற அளவுக்கு பக்குவமற்ற கூட்டத்தை திரட்டியது யார்? நான் கேட்கிறேன் சார், திமுக நடத்தாத மாநாடுகளா? அதிமுக நடத்தாத பொதுக்கூட்டங்களா? அதில் திரளாத லட்சக்கணக்கான மக்களா உங்களுக்கு திரண்டு விட்டார்கள்? எவ்வளவு அழகாக கூடி கலைகிற பக்குவத்தை பெற்றிருக்கிற அரசியல் தலைவர்களை, அரசியல் தலகர்த்தர்களை தமிழ்நாடு பெற்றிருந்தது. திருவிழா கூட்டங்கள் வேற சார், மதம் சார்ந்த பண்டிகை வேறு, சாதி சார்ந்த விழாக்கள் வேறு. அரசியல் கட்சி கூட்டத்தில் இப்படி ஒரு ஒழுங்கீனமான கூட்டத்தை இதுவரை தமிழ்நாடு பார்த்தது இல்லைங்க. முதல் தடவையா தமிழ்நாடு பார்க்குதுங்க. உட்கார்ந்திருந்த சேரை எடுத்து போட்டு உடைச்சிட்டு போகணுங்கிற பக்குவம் எங்க இருந்துங்க வரும்? யோசிச்சு பாருங்க. உட்காருகிற நாற்காலிகளை தூக்கி உடைத்து விட்டு போக வேண்டும் என்கிற மனநிலை கொண்டிருக்கிற ஒரு கூட்டமா இங்கே அரசியல் புரட்சியை ஏற்படுத்த போகிறது. மிகப்பெரிய பேராபத்து தமிழ்நாட்டை விஜய் மூலமாக சூழ்ந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி. நெறைய விஷயங்கள பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.